வணக்கம் friends, welcome to I T K with Priya channel. நம்ம இன்னைக்கு HI TECH LAB வேலைவாய்ப்பிற்கான முழு விவரமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதில் இருக்க மிக முக்கியமான தகவல்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க பார்த்துடலாம். இப்போது நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு மெசேஜ் மூலியமாக வந்து இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஸ்கில் டெஸ்ட் மாதிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, ஸ்க்ரீன் டெஸ்ட்டு. இப்போது அடுத்த கட்டமாக என்னென்ன எக்ஸாம் இருக்குது, எப்படி அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹைடெக் லேப் ஒர்க்கு அப்படின்னா எந்த எம்இஸ் ஒர்க்கா இல்லை நம்மளுக்கு என்ன மாதிரி ஒர்க் அப்படின்றது நம்மளுக்கு குழப்பமாக இருக்கும். ஸோ இப்போது நம்ம ஹைடெக் லேப் ஒர்க்கு அப்படின்னா இந்த ஒர்க்கு நேம் வந்து hitech lab administrator cum instructor. இதுதான்ப்பா இந்த ஹைடெக் லேப்போட ஒர்க் நேமு. இந்த ஒர்க்குக்காக தான் நம்மளை ஆட்களை தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ இப்போது அடுத்த கட்டமாக அடுத்த வருஷத்தில், அடுத்த கல்வி ஆண்டில் என்னென்ன மாதிரியெல்லாம் இன்னும் மேம்படுத்த போகிறாங்க அப்படின்னா, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு smart boards with class room, அப்புறம் எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது ஹைடெக் லேபை அடுத்த வருஷத்தில் கொண்டு வர போகிறாங்க. நம்மளை ஆட்கள் தேர்வு செய்யறதுக்காக கெல்ட்ரா நிறுவனத்தோட நம்மளுடைய அரசு வந்து, பள்ளிக்கல்வித்துறை அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ எத்தனை ஆட்கள் வந்து தேர்வு செய்வாங்க அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கம் இன்ஸ்ட்ரக்டர் நியமனம் பண்ணுவாங்க. நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மட்டும்தான் இந்த வாய்ப்பு அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது வாலண்டியர்ஸை தேர்ந்தெடுப்பாங்க. இல்லை வேறு யார் க வேறு கம்ப்யூட்டர் படிச்சிருக்கவங்களுக்கும் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து இது பண்ணுவாங்க. இந்த வேலை நிரந்தரமானதா இல்லை தற்காலிகமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க தற்காலிகமானது தான். அறுபது மாதங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒர்க்கு. அதாவது ஐ பன்னெண்டு அறுபது ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டும்தான் இந்த ஒர்க்கு. முழுக்க முழுக்க தற்காலிகமான இதுதான்ப்பா இது. இதுக்கு ரெண்டு கட்டமாக வந்து டெஸ்டஸ் எக்ஸாம் வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரீன் டெஸ்ட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், இது வந்து ஆன்லைனில் தான் நடக்கும். அதற்கான முழு வீடியோவை நான் போடுறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ் டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா கம்ப்யூட்டரில் தான் நடக்கும். ஸோ இதான்ப்பா. Thank you, bye.